வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, 2/11/2029 இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு பொதுவா எப்படி இருக்கும் பொதுவான காலங்கள்? இந்த தமிழ் தேதியில பிறந்தவங்களுக்கு பொதுவான விஷயமா எப்படி அவங்களுடைய சூழ்நிலையில எல்லாம் கடப்பாங்க அப்படின்னு ஒரு பொதுவான பலன், பொதுவான பரிகாரம். அந்த பொதுவான பலன் பரிகாரமே பல யோகங்களை தரக்கூடிய அமைப்புல வரும். அப்போ இந்த 2 எண் அடிப்படையில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்திசாலியா இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். தைரியசாலியாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு செயலையும் வழி நடத்தக்கூடிய சக்தி இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா படிப்பு மத்தியமா இருக்கும். படிப்பு அதிகமாக படிச்சிருந்தாலும் அந்த படிப்புக்கு தகுந்த வேலைக்கு போக மாட்டாங்க. அனுபவம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எப்பவுமே இருக்கும். முன்கோபம் அதிகமாக இருக்கும். நல்லது என்றால் யோசிக்காமல் உதவி செய்யும் குணம் உள்ளவர். தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் உறவு பார்த்தீங்கன்னா ஒரு 60% இடைநிலை உறவாகவே இருக்கும். பிரிந்து செல்லக்கூடிய உறவு அமைப்பிலேயே வரும். மனைவி வழி உறவுன்னு சொல்ல போனா பலம் 60%, பலவீனம் 40%. அதே மாதிரி ஆண் வாரிசு அதிகமாக பிறக்கக்கூடிய தன்மை. பெண் வாரிசுகள் இருந்தா மகாலட்சுமி அம்சமும் சக்தி அம்சமும் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய பெண் வாரிசுகள், பெண் வாரிசுகளால் யோகம் வரக்கூடிய தன்மை அதிகம். அப்போ இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மனசு அடிக்கடி தளர விட்டுருவாங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம், தனவிரயம், வழக்கு, விவாதம், உடல் தொல்லைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், இந்த மாதிரி தேவையில்லாத மன சிந்தனைகள்னு அவங்களே போட்டு மனசுல என்ன சொல்றது அப்படி இப்படின்னு உழட்டி உழட்டி மனசை போட்டு சங்கடப்படுத்திக்கக்கூடிய குணம் உள்ளவங்க. எப்பவுமே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 19வது வயதிலிருந்து பார்த்தீங்கன்னா 29 வயதுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த 2ஆம் தேதி 2 எண் அமைப்பு வரக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய நல்ல காலம், எதிர்பார்த்த நல்ல காலம், எதிர்பார்த்த செயல்களெல்லாம் செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ அதுல பாத்தீங்கன்னா ஏதாவது தடை வந்து சின்ன சின்ன தடை தான் வரும். ஆனா அதுக்கே மனசு இலகிடுவாங்க. அப்போ அந்த விஷயத்துல இருந்து பின்மாறக்கூடிய சக்தியை யோசிப்பாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பரிகாரங்கள் மூலமா மாற்றி அந்த யோகா அமைப்பு நம்ம கரெக்டா வர மாதிரி பண்ண முடியும். அப்போ ஏன்னா அவங்க தொழிலில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி மூலம் வீண் விரயம், அதே மாதிரி வீண் பழி, வாகன பழுது, ஏன்னா சில பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொண்டு கொண்டே இருப்பீங்க. உங்களது பிரச்சனைகள் தீர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 60-70% திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்க ஜென்ம நட்சத்திரத்துல போய் கும்பிட்டுட்டு வர்றது நல்லது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை உங்க ஜென்ம நட்சத்திரத்துல போய் கும்பிட்டுட்டு வர்றது உங்க தன பிரச்சனையையும் குடும்ப சுகத்துக்கும் நல்ல ஒரு வாழ்வு வளம் பெறதுக்கும் துணையா இருக்கும். அதே மாதிரி வெள்ளெருக்கம் வேறு, நாயுருவி வேர், இது ரெண்டையுமே வீட்டில் ஒரு சிகப்பு துணியில ஒரு உங்க கழுத்தளவுக்கு உயரத்துல வச்சு டெய்லியும் அதுக்கு முன்னாடி தீபம் பற்ற வச்சு உங்க குலதெய்வத்து பேரையும் உங்க இஷ்ட தெய்வத்து பேரையும் சொல்லி கும்பிட்டுட்டு வந்தா, விநாயகர் பெருமானையும் கும்பிட்டுட்டு வந்தோம்னா கடன் பிரச்சனை, காரிய தடை, முன்னோர்கள் தோஷம் தீர்ற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி புண்ணிய தீர்த்த வழிபாடு, புண்ணிய தீர்த்தத்துல அமாவாசை அமாவாசைக்கு போய் குளிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். மோதிரமா போட்டால் பவள மோதிரம் உங்க கையில போடுறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். 9ஆம் தேதி, 6ஆம் தேதி, 3ஆம் தேதி எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய தேதிகளாக இருக்கும். இதே நம்பர் 963ங்கிற நம்பர் உங்களுக்கு சிறப்பான நம்பரா இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துல பழனி மலைக்கே சென்னி மலைக்கே போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பை தரும்.